இன்றைக்கி தன்விகா சமையலில் ஒரு சூப்பரான மூலிகை அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இது முள்ளு முருங்கடி, கண்ணால முருங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டும் சொல்லுவாங்க.
காமி அந்த இலையை காமி, ஃபுல் இலைய. முள்ளு முருங்கை,
கண்ணால முருங்கை, கண்ணால முருங்கைன்னு சொல்லுவாங்க சில பேர்.
கல்யாண முருங்கை.
கல்யாண முருங்கைன்னு சொல்லுவோம். அதில் காம்பை எடுத்துவிட்டு
எப்படி அறிகிற காமி?
சேவ் பண்ணி இப்படி எடுக்கணும். காம்பை எடுத்துவிட்டு இப்படி சேவ் பண்ணி வச்சுட்டு இதோட தூதுவளை, மொசு மொசுக்காய் இலை ரெண்டும் போட்டு அரைச்சி, மூணு இதையும் அரைச்சி மாவு ஒரு கப்பு எடுத்து பினஞ்சி.
ஃபஸ்ட்டு கல்யாண முருங்கை, முள்ளு முருங்கைன்னு சொல்லுவோம். இது அம்மா சுத்தம் பண்ணுற மாதிரி நம்ம நரம்பை எடுத்துகிட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக தூதுவளை பறிச்சுட்டு வந்திருக்கேன். அடுத்தது மொசு மொசுக்கை. மொசு மொசுக்கன்னா அந்த சொர சொரப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ காமிப்பாங்க பாருங்கள், கொடி இந்த மாதிரி கொடியாக இருக்கும். அது இலையை பார்த்தீங்கன்னா சொர சொரப்பாக இருக்கும். தொட்டு பார்த்தீங்கன்னா மேலே நூல் மாதிரி சின்ன சின்னதாக சொர சொரன்னு இருக்கும். இந்த இலையும் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் முள்ளு முருங்கை இலை சேர்த்துருக்கேன், தூதுவளை, அதுக்கு பிறகு மொசு மொசுக்கை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து இது கூடயே கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் மிளகு, மூணையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் வெங்காயம் வேணாலும் அரைச்சிக்கலாம். நான் இப்போ இதில் வெங்காயம் சேர்க்காமலே செய்ய போகிறேன். இதில் நீங்கள் அரிசியை ஊற வச்சு அரைச்சி அப்படியும் செய்யலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ அரிசி மாவு சேர்த்து தான் செய்ய போகிறேன். 3 கரண்டி அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மிளகாத்தூளுக்கு பதிலாக மிளகாய் வேணாலும் அரைச்சிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு பாருங்கள், அம்மா பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிடலாம். கோல்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கடாய் இல்லைன்னா தோசை தவா எது வேணாலும் வச்சுக்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி மாவை வந்து நல்லா உருண்டையாக எடுத்துக்கிட்டு நீங்கள் நைஸாக வேணாலும் தட்டிக்கலாம், இந்த மாதிரி பெருசாக தட்டுறதுனாலும் தட்டிக்கலாம். அம்மா நல்லா பெருசாக தட்டியிருக்காங்க. இந்த மாதிரி தான் எப்பொழுதுமே அம்மா அடை சுடுவாங்க. ஒரு அடை ஒரு ஆளுக்கு போதுமானது. அது சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமே வெந்ததுக்கு பிறகு எடுத்துக்கலாம். மேலே கொஞ்சமாக எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரியே எடுத்துட்டேன். அடுத்தது இன்னொரு இதை தட்டி வச்சிடலாம். நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அது மாதிரி தட்டிக்கலாம். கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுட்டு தட்டினீங்கன்னா சூடு இருக்காது. அம்மாட்ட தான் கொடுத்தேன் ஃபஸ்ட்டு சாப்பிட சொல்லி. நல்லா சூடாக இருக்குது. அம்மா சாப்பிட்டு பார்த்தாங்க, சூப்பராக இருக்குன்னாங்க. என் பொண்ணுக்கும் இந்த அடை ரொம்ப பிடிக்கும். அவங்களும் வந்து வாங்கி டேஸ்ட் பார்த்துக்கிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கோல்டுக்கு நல்ல ரிலீஃபாக இருக்கும். செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye all.